பொதுமக்களே, இங்கே மக்களுக்கான மக்கள் இயக்கம், மூத்த குடிமக்கள் நலச்சங்கம், வியாபாரிகள் நலச்சங்கம், 10 ரூபாய் இயக்கம், மக்கள் விழிப்புணர்வு மையம் போன்ற அனைத்து பிரதிநிதிகளும் வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் கிட்டத்தட்ட 9 மாதங்களாக அனைத்து மாவட்டங்களிலும், குறிப்பாக நம்ம தாசில்தார் ஆபீஸுக்கு முன்னாடி கட்டப்பட்ட மத்திய அரசினுடைய நிதியின் மானியத்தில் கட்டப்பட்ட ரூபாய் 25 லட்சம் ரூபாய்க்கு கட்டப்பட்ட இந்த கட்டடம் 9 மாதமாக திறந்து விடாமல் மக்களை வேதனைப்படுத்தி வருகிறது. 9 மாசத்துக்கு என்ன ஆச்சு? அதே மாதிரி நமது தாம்பரம் மருத்துவமனையிலையும் ஒரு கட்டடம் அந்த மாதிரி இருக்கு. அது 1 கோடி ரூபாய். அதுக்கும் ஆள் இல்லாம இருக்குது. ஒரு திட்டம் போட்டா அந்த பள்ளிக்கூடமா இருக்கட்டும், மருத்துவமனையா இருக்கட்டும், இவ்வளவு டாக்டர் வேணும், இவ்வளவு செலவு பண்ணணும், இவ்வளவு கட்டடத்துக்கு இது பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஏனோ தானான மக்கள் வரி பணத்தை சகட்டு மேனியா செலவு செய்துட்டு அதை திறந்து விடாமல் இருப்பது மக்கள் விரோத போக்கு. இதை ஜனநாயக விரோத போக்கா கருதி எங்களுடைய சமூக ஆர்வலர்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் 1000 பேருக்கு சமமானவர்கள். இவர்கள் போராட்டம் மௌனமாக காத்திருப்பு போராட்டம் செய்து வருகிறோம். கடந்த 9 மாதங்களாக தமிழகத்தினுடைய உயர் அதிகாரிகள், நீதிமன்ற தலைவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியாளர் எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 18-19 கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனா இது வரைக்கும் எந்த வித பதிலும் கிடையாது. எருமாட்டு மேல இது அடிச்சது மாதிரி இருக்குது. தண்ணிக்குள்ள இருக்கிற எருமாடு மாதிரி இருக்காங்க கவர்மெண்ட். இது எந்த விதமான போக்கு? மக்களுடைய விரோத போக்கு. ஆர்டிஐ போட்டா அதுக்கு சரியான பதில் கிடையாது. ஆர்டிஐ சட்டத்தை மதிக்கிறது கிடையாது. ஒரு மனு கொடுக்கிறோம்னாக்கா 73 ஜிஓ படி திருப்பி அவர்களுக்கு ஒரு சைன் பண்ணி நான் பெற்றுக்கொண்டேங்கிறது இருக்கணும். அதுவும் கிடையாது. நீர்நிலைகள் பாதுகாப்பது கிடையாது. பாதாள சாக்கடை தண்ணி வெளியில அப்படியே ஆறா ஓடுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுடைய துணையோடு ஆட்சியாளர்கள் அவர்கள் போடுற பிஸ்கட்டுக்கும் ரொட்டி துண்டுக்கும் அடிமையாகி மாவட்ட கலெக்டரா இருக்கட்டும், மாவட்டத்தினுடைய நிர்வாகமா இருக்கட்டும், எந்த பணியும் செய்வதில்லை. அதை கண்டித்து தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இல்லைன்னா இந்த கட்டடம் எப்ப திறந்திருக்கணும்?
ஏன் திறக்க மாட்டேங்கிறீங்க? மத்திய அரசு எங்களுக்கு மானியம் தரலன்றீங்களா, கொடுத்ததுக்கு என்ன பண்ணிருக்கீங்க? இது கேட்க வேண்டிய ஒரு நியாயமான கேள்வியா இருக்கு. இதுக்கு இது வரைக்கும் பதில் சொல்லல. சட்டமன்ற உறுப்பினரோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினருக்கோ கவலை இல்லை. அது திறந்தா என்ன, திறக்கல என்ன, இல்லைன்னா அவரு கேட்டிருக்கணும்ல, இல்ல இந்த வார்டு கவுன்சிலர் ஏதாவது பேசியிருக்கணும்ல. யாருமே எந்தவித பதிலும் கொடுக்கறது இல்ல. சமூக ஆர்வலர்கள் இதற்காக நேரத்தை ஒதுக்கி மக்களுடைய நலனை அக்கறை கொண்டு இந்த காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதற்கு காவல்துறை எங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கு. அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நீர்நிலைகள்லாம் பாழ்பட்டு போகுது. இதையெல்லாம் கண்டித்து தான் இந்த காத்திருப்பு போராட்டம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.